அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். அடுத்தவங்க கூட சேர்ந்துக்கிட்டு உங்களை இழிவாக அவமானப்படுத்தும் கணவனை உங்கள் வசம் வசியம் செய்யலாம், எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்தவங்கன்னா அது உங்கள் உங்கள் கணவரோட கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை அம் மாமியாராக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒருவருடன் தொடர்பில் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களா கூட இருக்கலாம். அவங்க கூட அவங்களோட உறவு வச்சுக்கிட்டு உங்களை இழிவாக பே பேசுகிறது, அவமானப்படுத்துறது, நீ அவளை மாதிரி இல்லை, நீ வந்து உனக்கு ஒரு இதுவும் செய்ய தெரியாது, உனக்கு எந்த வேலையும் உனக்கு உருப்படியாக பண்ண தெரியாதுன்னு உங்களை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை உங்கள் கணவரை நினச்சி என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த விஷயம் இது. நீங்கள் மனசு முழுவதும் அதில் வச்சுட்டு நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்லதே உங்களுக்கு நடக்கும். ஒரு ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை பேப்பரில் யார் கூட சேர்ந்து உங்களை இழிவாக பேசுகிறாங்க, ஏன்னா எதிரிகள்னு வேற ஒருத்தவங்க இருப்பாங்க நம்மளுக்கு. நம்மளுக்கு அதான் அவங்க தான் நம்மளோட எதிரி. அவங்க பெயரை ஒன்று ரெண்டு பேர் மூணு பேராக இருந்தால் கூட எழுதிக்கோங்க, தவறு கிடையாது. ஒரு பேப்பரில் அவங்க பேரை எழுதிக்கோங்க. அதை வந்து சிகப்பு கலர் பேனா கொண்டு அவங்க பேரை ஃபஸ்ட்டு எழுதிருங்க. என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, என்னை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு மன வேதனையில் இருக்கும்போது சிவனோ சிவன் கோவிலுக்கு போனாலோ நம்மளுக்கு வந்து அந்த ஒரு உக்கிர தேவதைகள் கோயிலுக்கெல்லாம் போனால் துர்க்கை அம்மனெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு அழுகை வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அழுகையோடு இந்த இந்த முறையை நீங்கள் செய்யுங்க. இது எப்போம்மா செய்யலாம்? இன்றைக்கே செய்யலாம். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கே நீங்கள் செய்யலாம். இல்லை நாளைக்கு வீடியோ பார்த்தாலும் நாளைக்கு செய்யுங்க. வெள்ளை பேப்பரில் அவர் அந்த எதிரிகள் யார் எதிரியோ, யார் உங்கள் யார் கூட சேர்ந்துக்கிட்டு உங்கள் கணவர் இப்படி பண்ணுறாரோ அப்படின்றது அந்த அந்த பேரை அதில் எழுதிடுங்க வெள்ளை பேப்பரில். அதுக்கப்புறம் ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் அந்த பேப்பரை மடித்து அந்த உள்ளே வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு வெண்கடுகு. இந்த வெண்கடுகு எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் எதிரிகள் துவசம் பண்ணப்படுவார். எதிரிகளை அழிக்கும் ஒரு ஒரு பெரிய அது மா லக்ஷ்மி கடாட்சம் உகந்தது தான். ஆனால் எதிரிகளுக்கு இந்த வெண்கடுகு அவ்வளோ அற்புதமான ஒரு இதை செய்யும். இந்த கைப்பிடி அளவுக்கு வெண்கடுகு எடுத்து அந்த டப்பாக்குள்ளே போட்டுருங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுன்னா மூன்று காய்ந்த மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் நீங்கள் வைக்கும் பொழுது, இந்த வெண்கடுகை நீங்கள் போடும் பொழுது மனசு முழுவதும் கணவர் என்னை இந்த மாதிரி பேசுகிறாரு, என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், எனக்கு அவங்க பேச்செல்லாம் அவர் கேட்கக்கூடாது. மனசு முழுவதும் எத்தனை தரம் உங்களால் சொல்ல முடியுமோ நூற்றி எட்டு தரம் நசி நசி அவங்க பெயரை சொல்லி நசின்னு சொல்லுங்கள். அர்த்த நாரீஸ்வரரை நினச்சிக்கோங்க, லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சிக்கோங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, யாரை வேணாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் எப்படி தெற்கு நோக்கி உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு இதை மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அது எங்கே வைக்கணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம ஆல்ரெடி எல்லாருமே சிவன் லிங்கம் வைக்கிறதுக்கு கொஞ்சம் எல்லாருமே யோசிப்போம். அது நம்ம வச்சோம்னா ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. வாராகி அம்மன் படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு முன்னாடி அந்த டப்பாவை வச்சுருங்க. அது சில்வர் டப்பாவாக இருக்கலாம், பிளாஸ்டிக் டப்பாவாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். இது மூன்று விஷயம் அதில் இருக்கணும். அந்த பேப்பர் எழுதின பேர் எழுதின பேப்பரு, அதுக்கு மேலே வெண்கடுகு, அதுக்கு மேலே காய்ந்த மிளகாய், இது மூன்றையும் வைத்து விட்டு ஒரு பதினோரு நாளைக்கு அது இருக்கட்டும். மனசு திரும்ப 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 நீங்கள் அதையே உச்சரிங்க. எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் கொடுக்குறாங்க, என்னை இப்படி பாடாப்படுத்துகிறாங்க, எனக்கு ஒரு வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேணிக்க. அந்த பதினோரு நாள் அந்த டப்பா அந்த பூஜை அறையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதை எடுத்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பேப்பர் அடியில் ஒரு விளக்கு மாதிரி ஏதோ ஒரு சட்டி மாதிரி இருந்தால் கூட அந்த பேப்பர் பேர் எழுதுனீங்க இல்லைங்களா, அந்த எதிரிகள் பெயர் யார் பெயர் வேணாலும் இருக்கட்டுங்க, அந்த அந்த பே அதை வந்து எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே வெண்கடுகை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மிளகாயும் போட்டு அதுக்கு முன்னாடி பேப்பருக்கு அடியில் கற்பூரத்தை வச்சுருங்க. ஏன்னா கற்பூரத்தை ஏற்றும் பொழுது இந்த பேப்பர் எரியும், வெண்கடுகு பொரியும், இந்த காஞ்ச மிளகா நல்லா அனலில் சுட்ட சொல்லுவாங்க இல்லைங்களா, மாசாணி அம்மன் கோவிலில் எப்படி காஞ்ச மிளகாய் அரைச்சி பூசிட்டு வந்தால் நம்ம எதிரிகளோட தொல்லை நீங்குதோ அந்த மாதிரி நீங்கள் இதுலேருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க பாருங்கள். இதை நீங்கள் என்னைக்கு எரிக்கணும்னா பதினோரு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பன்னெண்டாம் நாள் எடுத்து உங்கள் வீட்டு பாத்ரூமில் எரிக்கலாம், பால்கனியில் எரிக்கலாம், மொட்டை மாடியில் போய் எரிக்கலாம். இது நீங்கள் மனசார எத்தனை நாளைக்குமா செய்யணும்னு கேட்குறீங்க. எத்தனை நாளைக்கு செய்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது நடக்கும். அந்த எதிரிகள் விலகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அவங்க எதிரிகளுக்கு அந்த யாரோ உங்களுக்கு அதை சொல்லி கொடுத்து உங்களை அவமானப்படுத்துகிறாங்க இல்லைங்களா, அந்த எதிரிகளை ஏதோ ஒரு வேலை வந்து அவங்க விலகி போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.